கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த கல்வாரி மகிமையின் ஊழியத்தின் வாயிலாக இந்த யூடியூப் சாயல் வழியாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்து உயிர்த்தெழுதலை குறித்தும் நாம் உயிர்த்தெழுந்த இயேசுவை குறித்து பேசி கொண்டு வருகிறோம். இந்த உயிர்த்தெழுதலை குறித்து பேசுகிறவர்களை ஆதி திருச்சபையில் உயிர்த்தெழுதலை குறித்து பேசி அநேக ஆத்துமாக்களை உள்ளே கொண்டு வந்த பொழுது இது சீசர்களுக்கு சந்தோஷமாயிருந்தது, மற்ற யூதர்களுக்கு அது வருத்தமாயிருந்தது. அவர்களோடு சேர்ந்த பிரதான ஆசாரியர்கள், பரிசேயர்கள், சதுசேயர்கள், வேதபாரர்கள் இவர்கள் எல்லாரும் அந்த இயேசுவின் நாமத்தை குறித்து பேசக்கூடாது என்று சிலரை சிறையில் அடைத்தார்கள், சிலரை சிறை சேதம் பண்ணினார்கள். அப்படி ஒரு சூழ்நிலை தான் ஆதி திருச்சபையிலே நடந்து கொண்டிருந்தது. ஒரு பக்கம் சபைகள் பெருக்கம் உண்டாய் கொண்டிருந்தது, சபைகள் வளர்ந்து பெருகிற்று, வசனம் பெருகிற்று, ஒரு பெரிய மகிழ்ச்சி உண்டாயிற்று. ஆனால் இப்போ ஏரோது என்ன நினைக்கிறான்? இவர்களுக்கெல்லாம் தலைமையாக இருக்கிறது யாரு? பேதுரு. இந்த பேதுருவை சிறையில் அடைத்து விட்டான். அடைத்ததோடு மட்டுமல்ல, 4 போர் சேவர்களை கொண்டு அங்கே காவல் வைத்திருக்கிறான். பிரியமான தேவ ஜனமே, தேவனுடைய காரியத்தை மனுஷனுடைய காரியம் ஒன்றும் செய்ய முடியாது என்பதற்கு இது ஒரு சாட்சி. இந்த பேதுரு உயிர்த்தெழுதலை குறித்து வல்லமையாய் பேசிக் கொண்டு வருகிறார். அந்த சப்பானி எழுப்பும் போது கூட என்ன சொன்னாரு? வெள்ளியும் பொன்னும் என்கிட்ட இல்லை, என்கிட்ட இருக்கிறதெல்லாம் உயிர்த்தெழுந்த இயேசுவின் நாமமும் அதிகாரமும் தான் அப்படின்னு சொல்லி நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் எழுந்து நட என்று சொல்லும் பொழுது உயிர்த்தெழுந்த வல்லமை உள்ளே பிரவேசித்தது. கரடுகளும் கால்களும் பலன் கொண்டது. அவன் எழுந்து நின்று நடந்து துதித்து பாடி கர்த்தரை ஸ்தோத்தரித்தான்னு சொல்லி அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 3ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். சரிங்களா? இப்படி தொடர்ந்து அற்புத அடையாளங்களை செய்து இயேசுவின் உயிர்த்தெழுதலை குறித்து பலமாய் சாட்சி கொடுத்து கொண்டு வரும் பொழுது ஏரோது பேதுருவை சிறையில் அடைத்து விட்டான். அடைத்த செய்தி சபைக்கு தெரிய ஆரம்பித்தது. சபையார் எல்லாரும் ஒன்று கூடி அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரத்தில் அங்கே மரியாள் என்று ஒரு பெண், அவளுடைய கூடாரத்தில் எல்லாரும் வீட்டிற்குள்ளே தங்களை ஒளித்து கொண்டு ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். நல்லா கவனிங்க, ஒரு அப்போஸ்தலன் சிறையில் அடைப்பட்டு விட்டான். அவன் என்ன பண்ணான்னா, நான் வாசிக்கிறேன் பாருங்களேன். ஏரோதுக்கு இருந்த பெரிய பிரச்சனை தெரியுமா? அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரத்தில் 1, 2, 3 வசனத்தை நான் வாசிக்கிறேன்.
அக்காலத்திலே ஏரோது ராஜா சபையிலே சிலரை துன்பப்படுத்தத் தொடங்கி யோவானுடைய சகோதரனாகிய யாக்கோபை பட்டயத்தினாலே கொலை செய்தான். அது யூதருக்கு பிரியமாயிருக்கிறதென்று அவன் கண்டு பேதுருவையும் பிடிக்கத் தொடர்ந்தான்.
இந்த பேதுரு சிறைச்சாலை அடைப்பட்டிருக்கிறான். அவன் ஜெபிக்கலைங்க, பேதுரு ஜெபிக்கல, அவன் நல்லா தூங்கிட்டான், நல்லா தூங்கிட்டான். எப்படி இருக்கும் பாருங்க. உங்க வாழ்க்கையில பிரச்சனை வரும்பொழுது நீங்க ஜெபிக்கிறீங்களா, தூங்குறீங்களா? நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். இந்த உயிர்த்தெழுதலை குறித்து சொல்லப்படுகிற எல்லா இடங்களிலும் எழுப்புதல் உண்டாக காரணமாயிற்றே. அப்படிதான் பேதுருடைய வாழ்க்கையிலும் அந்த சிறையிருப்பை எப்படி மாற்றுகிறது என்பதை ஆண்டவரே இந்த நாட்களில் நாங்கள் விளக்கத்தக்கதாக எங்களுக்கு விளக்கி காட்ட வேண்டும் என்று நிறைவுள்ள கருத்தை ஒப்புக்கொண்டு ஜெபிக்கிறேன். பொறுப்படுங்க, ஆசீர்வதிங்க, பெரிய காரியம் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.